ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மஞ்சப்பாறை மீன் வச்சு மீன் குழம்பு செய்யலாம். இதற்கு தேவையான பொருட்கள் தேங்காய், கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், சின்ன உள்ளி எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி மீன் சட்டியில் ஆட் பண்ணிக்கணும். நம்ம கழுவி வச்சுருந்த மஞ்சப்பாறை மீன் எடுத்து போடணும். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணணும். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணணும். முருங்கைக்காய், மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணணும். புளி கரைசலை நல்லா கரைச்சி மீன் குழம்புல ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். இனி புளி கரைசலை கரைச்சி ஊற்றணும். இனி கேஸ் ஆன் பண்ணி மீன் குழம்பு வச்சிடலாம். மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இனி ஒரு 50 மினிட்ஸில் குழம்பு ரெடி ஆயிரும். கன்னியாகுமரியில் குழம்பு தாளிக்காமையும் யூஸ் பண்ணுவோம். பட் சிறிய தாளிப்பு இருந்துச்சுன்னா இதை விட டேஸ்ட்டாக இருக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, வெந்தயம், சிறிய உள்ளி, கருவேப்பிலை. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயத்தை ஆட் பண்ணிடணும். கடுகு வெந்தயம் வந்து நல்லா பொட்டின பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணணும். சிறிய உள்ளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கணும். அதை ஆட் பண்ணி நல்லா கிளறணும். சிறிய உள்ளி நல்லா தீஞ்சு வர அளவு கிளறி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் குழம்புல ஆட் பண்ணி சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.